Hello guys, welcome to our vlog. இப்போ இங்கே நம்ம கூட யார் இருக்காங்கன்னா நம்ம அர்னால்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் ஆயிடுச்சு நம்ம அர்னால்டு ஸ்டோரி வந்து போட்டு. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. இன்றைக்கி வந்து நம்ம அர்னால்டு வந்து கதை சொல்ல ரெடி ஆகிட்டாங்க. சொல்லு, இப்போ நீ என்ன கதை சொல்ல போகிற இன்றைக்கி?
நான் பிறந்தது என் தாய் தகப்பன் எப்படி வச்சுருந்தாங்க என்னன்றதை சொல்ல போகிறேன்.
அர்னால்டு வந்து ரொம்ப செல்லமாக வளர்ந்தாங்களாம். ஸ்டார்ட் பண்ணு.
எங்கள் அம்மா நைனா தான் எனக்கு செல்லமாக வளர்த்தாங்க. எங்கள்
ம் ஃபஸ்ட்டு நீ என்ன ஊர், என்ன ஊரில் இருந்தீங்க ஃபஸ்ட்டு?
ம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு அதிராம்பட்டினம்
அதிராம்பட்டினம். அர்னால்டு ஃபஸ்ட்டு அங்கே தான் பிறந்தியா? அப்போது
அப்ப நீங்க பொறந்த இடம் எது?
பிறந் ஆஹா பிறந்தது அது பேர் வரலப்பா எனக்கு. ஆஹா பிறந்தது இங்கே தான் கடலூரில், எங்கள் தாத்தா வீட்டில்.
கடலூர். ஆ,
அதிராம் அதிராம்பட்டினம் முத ஊர்.
அதிராம்பட்டினம்.
ஆமாம்,
யாரு?
அந்த ஊர் யாராவது அந்த ஊரில் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது என்ன ஊர்னு எனக்கும் தெரில. நான் இதுக்கப்புறம் தான் வந்து போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கணும். ஆ
அதிராம்பட்டினத்தில் இருந்தோம்.
ம்
எங்கள் அம்மா நைனா, எங்கள் நைனா பேர் பெருமாள் நாயுடு, எங்கள் அம்மா பேர் சரஸ்வதி. ரெண்டு பேர் எங்களை நல்லா செல்லமாக வளர்த்தாங்க. முதல்ல குழந்த ரெண்டு குழந்த பிறந்து இறந்து போச்சுன்ட்டு என்ன தவமாக தவம் வந்து பெற்றாங்க. பெற்று நல்லா செல்லமாக வளர்ந்தேன். நான் பிறந்து அஞ்சு வருஷம் சென்னு எங்கள் தம்பி பிறந்தது. எங்கள் தம்பி பிறந்து எட்டு வருஷம் சென்னு எங்கள் பாப்பா பிறந்தது. நாங்கள் மூணு பேர். எங்களை செல்லமாக தான் வளர்த்தாங்க. அவங்கள விட என்னை தான் ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்க. நல்லா ப நல்லா கவனித்து பார்த்துக்கினாங்க. அதிராம்பட்டினத்தில் இருக்க பார்த்தா என்னை வந்து ஒன்றாவதுல கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுக்கப்புறமே அந்த ஊரை விட்டுட்டு ரெண்டாவது திருமுல்லை வாசல்னு அந்த ஊரில் அங்கே போய் மூணாவது படித்தேன்.
ம்
மூணாவது நாலாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு ஊருக்கு மாற்றுவாங்க. அப்போ எங்கள் நைனா
உங்கள் டேடி என்ன வேலை செய்கிறாரு?
Central government.
Mummy?
Mummy வீட்டில் சமைப்பாங்க.
ம்
திருமுல்லை வாசலில் இருக்க பார்த்து கடல் எதற்கே இருக்கும், வீட்டு எதற்கே ரொம்ப கிட்ட. இப்போ இதை போல் மஞ்சக்குத்து போலன்னு வச்சுக்கேன், இங்கேருந்து இப்போ உக்காந்துன்னு பார்த்தாலே நல்லா தெரியும்.
ம்
நைன் ஆமாம், நைனு ஆஃபீஸில் அதுக்கு வந்து ஆர்டர் வாங்கணும், வாங்கின்னு தான்.
கடலு. ஓ! அவங்க ஆபீஸ்ல குடுக்குற இடத்துல தான் நீங்க போய் தங்கணும்.
ஆமாம், தங்கணும்,
அதனால மூணு வருஷத்துக்கு ஒரு தடவ இடம் மாறிக்கிட்டே இருக்கணும்.
இடம் மாறிக்கினே இருக்கணும். இது இவங்க ஆஃபீஸில் தான் லைசன்ஸ் எடுத்துக்கின்னு தான் கடலில் மீன் பிடிக்க போகணும். அப்படியே மீன் பிடிச்சாந்தாங்கன்னா கூட ஃபஸ்ட்டு பெரிய பெரிய மீனாக எங்களுக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு தான் அப்புறமே அவங்க வீட்டுக்கெல்லாம் எடுத்துன்னு போவாங்க.
ஆஃபீஸில் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அந்த மீனெல்லாம் நல்லாயிருக்கும், பெருசு பெருசாக கடலில் பிடிக்கிறது. அந்த ஊரில் இருக்க பார்த்து ஜாலியாக இருக்கும். நானும் எங்கள் தம்பியும் தான். எங்கள் தம்பி, அது எங்கள் தம்பி சின்ன குழந்த. எங்கள் தம்பி பேர் கண்ணபிரான். என் தங்கச்சி பேர் த மதிமா மதிவதனி.
ம்
எங்களுக்கு பேர் வச்சாங்க. என் பேர் சசிகலா.
ம்
அந்த ஊரில் இருந்தோம். அதுக்கப்புறமே மூணு வருஷம் சென்று கரூருக்கு கரூருக்கு மாற்றினாங்க. கரூரில் இருந்து அங்கே இருந்தோம். அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் தான் எங்கள் பாப்பா பிறந்தது. அந்த ஊருக்கு போய் தான் அந்த பொண்ணு கூட சேர்ந்துக்கின்னு ஏரோப்ளான் பார்க்க போனேன்.
ஏரோப்ளேன் பார்க்க போனேன்.
அந்த ஊரில் தான்
அந்த ஏரோப்ளேன் ஸ்டோரி வந்து நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். அது தனியாக ஒரு வீடியோவில் அர்னால்டோட யார் இந்த அர்னால்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம்.
வீடியோ.
அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஏரோப்ளேனோட ஸ்டோரி இருக்கும். ஆ சொல்லு.
அதுக்கப்புறமே அந்த ஊரில் இருந்தோம். அந்த ஊரில் இருந்து இப்போ அப்போ அங்கே ஏழாவது படிச்சுன்னு இருந்தான். ஆறாவது ஆறாவது படிச்சுன்னு இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் ஏழாவதுல தான் ப ஃபெயில் ஆகிட்டான். அதனால் நான் பழைய ஸ்கூலுக்கு போக மாட்டேன், ஃபெயில் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு நின்றுட்டான். அதுக்கப்புறமே மூணு வருஷம் சென்று அரவாக்குறிச்சிக்கு மாற்றினாங்க. கல்லூர் இது அதான் கரூர்லேருந்து பஸ்ஸில் போகணும்.
ஆ ஆ
அங்கே தான் கிட்ட தான் அங்கே அந்த ஊருக்கு மாற்றினாங்க.
ஆ
அங்கே போய் ஆம்பூர் சக்கரை மில்லு அங்கே அங்கே மாற்றிருந்தாங்க.
ம்
அங்கே குவார்டர்ஸில் இருந்தோம். அங்கே கொஞ்ச நாள் அதே மாதிரியே ரெண்டு அங்கே வந்து மூணு வருஷம் அங்கே இருந்தோம். அதோட மறுபடியும் எங்கள் இதுக்கு மாற்றிட்டாங்க கரூருக்கு. அங்கே வந்து ஒரே வருஷம்தான் இருந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் மாற்றிட்டாங்க. அங்கேருந்து செங்கத்துக்கு வந்துட்டோம். செங்கத்துக்கு மாற்றினாங்க. திருவண்ணாமலை கிட்ட செங்கம் இருக்குதா அங்கே அங்கே மாற்றினாங்க.
ஆ ஆ
அங்கே தான் நான் வயசு பொண்ணானேன். பார்த்தது என் தங்கச்சி அங்கே தான் பிறந்தது. எனக்கு கல்யாணம் பாஞ்சு வயசுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணாங்க. அப்போ தான் என் தங்கச்சி மூணு வருஷத்துக்கு குழந்த,
ஆ
மூணு வருஷத்துக்கு குழந்த.
ம்
அதுக்கு ஞா அதுக்கு ஞாபகம் எனக்கு கல்யாணம் பண்ணதே தெரியாது. நான் முழுவாத இருக்கு பார்த்து கிட்ட வந்து நின்றுன்னு அக்கா ஊ அக்கா ஊன்னு கேட்கும். வகுத்த காட்டி காட்டி பேர் சொல்லியே கூப்பிட மாட்டாங்க.
ம்
போடா வாடான்னு தான் கூப்பிடுவாங்க என்ன. எங்கள் அம்மா தான் பாப்பா பாப்பான்னு கூப்பிடுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், சின்ன பாலசமுத்திரம் எங்கள் ஊர், அங்கே இருந்தோம்.
ம்
அங்கே வீ வீடு மெத்த வீடு தான், மா நிலம் இருந்தது ஒரு ஏக்கர்.
எப்படி நீங்க எப்ப நீங்க கடலூர் வந்தீங்க? ம்.
ம்
அதான் அங்கே இருந்தோம். நிலப்பழமெல்லாம் இருந்தது, இருந்தோம். ஆனால் ஒரு சமயத்தில் வந்து எங்களுக்கு வந்து நிலத்துல பயிர் வச்சா விளையல, ரொம்ப கஷ்டப்பட்டோம் சாப்பாட்டுக்கு.
அப்போல்லாம் எங்கள் வீட்டுக்காரரு ஏறு தான் ஓட்டுவாங்க. ஏறு ஓட்டி இந்த ப வள்ளிக்கிழங்கு மருவள்ளி கிழங்கு இதெல்லாம் தருவாங்க. அதெல்லாம் வேச்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் காலத்தை தள்ளணும். அப்போ பிள்ளைங்க எனக்கு நாலு பிள்ளைங்கள ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் அதை எடுத்து சாப்பிடுவோம். அதனால் சரி என்ன இது மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகக்காரரை கூப்பிட்டு பார்த்தோம். அவரு என்ன சொல்லிட்டாரு, இந்த வீடே ராசி இல்லைம்மா உங்களுக்கு, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, முதல்ல யாரோ உங்கள் இதில் வந்து தலைச்சும் பிள்ளைய அந்த இடத்துல புதைச்சிருக்கிறாங்க, அது அதனால் அந்த ஓடு அங்கே இருக்குது, அதனால் அங்கே நீங்கள் இருக்கிறது நல்லா இல்லை. அப்படி மீறி இருந்தீங்கன்னா நீ நீ நீங்களாவது இல்லை அவராவது ஏதாவது ஒரு உயிர் போயிடும்.
ஓ.
இத்தனை தேதிக்குள்ளே இவ்வளோ நாளுக்குள்ளே நீங்கள் இதை காலி பண்ணிடுங்க, இந்த வீட்டை காலி பண்ணிடுங்க அப்படின்னாரு. நீங்கள் இந்த ஊர்லேயே இருக்க வேணாம் அப்படின்னாரு. அது எங்களுக்கு பயம் எடுத்துக்கிச்சு. அந்த சமயம் பார்த்து எங்கள் ம எங்கள் பாப்பா மதி வந்து பிரசவம் ஆகிட்டு இருந்தது கடலூரில். உங்கள் மாம் எங்கள் மாமா வீடு, எங்கள் மாமா வீட்டில் தான் பொண்ணு கொடுத்தோம். அதுக்கப்புறமே வந்து நாங்கள் பிரசவத்துக்கு வந்தோம். அம்மா நான் எல்லாரும் வந்தோம். எங்கள் மாமா வந்து அப்போ வந்து ஆலையில் இருந்தார். இந்த தவிட்டு தவிட்டு கம்பெனி தவிட்டு கம்பெனியில் இருந்தார் மேனேஜராக. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாட்ட சொல்லி நான் அழுதேன், இந்த மாதிரி சொன்னாங்க அம்மான்னு. எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, எங்கள் மாமாட்ட இது மாதிரிப்பா இது மாதிரி இருக்குது, ஏதாவது தவிட்டு கம்பெனியில் வேலை கிடைக்குமா, வேலை இருந்தால் சொல்லுப்பா. இது எப்பா
தாத்தா அப்போ என்ன வேலை செஞ்சுருந்தாரு?
ஏரி ஓட்டியிருந்தார்.
ஏறு தான் நிலப்பழம் பயிர் வச்சுன்னு இருந்தோம்.
ஓ. அங்கே அந்த சின்ன பாசமுத்திரத்தில்.
ஆமாம் ஆமாம்,
ஆ.
அதுதான் இதுவாயிடுச்சு சொல்றேன்.
நிலத்துல தானே ஒன்றுமே விளைச்சலே இல்லாத போயிடுது எங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் மாமாவை வேலை கேட்டதுக்கு அவர் வந்து சரி கம்பெனி தவிட்டு கம்பெனிக்கு நீ வர சொல்லுக்கா, நான் சேர்த்துக்கிறேன், நான் தான் மேனேஜரு அப்படின்னு. அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா குழந்த பார்த்து நாங்கள் இங்கே வந்தவங்க அப்படியே இந்த ஊர்லேயே ஐக்கியமாயிட்டோம். எங்கள் நாத்தனார் வீடு இது இப்போ இது வாங்கியிருக்கிறது,
இது
இப்ப இருக்கிறது.
இது அது ரெண்டுமே.
ஆ.
அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, எங்கள் நாத்தனார், நாங்கள் மெட்ராஸ் ஆட போகிறோம்டா, நீ நாலு பிள்ளைங்கள வச்சுருக்க, இந்த மண்ணை விற்க போகிறோம்டா, ஏதாவது பார்த்து சரி பண்ணு வாங்கிக்கடா அப்படின்னாங்க.
ம்.
அதுக்கப்புறமே யோசனை பண்ணி இவர் ஆகும்னாரு. நான் தான் சொன்னேன். அப்புறம் அங்கே நிலப்பழம் வந்து என்ன பண்ணுறது, அஞ்சு மூட்டை விளைஞ்சதுன்னா ரெண்டு மூட்டை தான் விளைஞ்சதுன்னு ஒரு மூட்டை கொடுப்பாங்க.
அதனால் நம்மளுக்கு அது ஒன்றும் புரோசனம் கிடையாது. இங்கே வாங்கினோம்னா ரெண்டு வீட்டை வாடகைக்கு விட்டாலும் நம்மளுக்கு ஏதாவது வரும், சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லாத சாப்பிட்லான்னு.
ம்.
அதுக்கப்புறம் அவரும் யோசனை பண்ணி பார்த்தாரு. பார்த்துட்டு சரி போய் பார்ப்போன்னிட்டு போய் விலை கட்டி விற்றுட்டு வந்துட்டார். இப்போ அரை காணியை மட்டும் வச்சுட்டு மீதியை விற்றுட்டு வந்துட்டாங்க. அப்போல்லாம் விலை கம்மி ரொம்ப. இதை மண்ணை நீட்டுக்கும் வாங்கலான்னு பார்த்தா காசு பத்தலை.
எவ்வளோ சொன்னாங்க இந்த மண்ணை?
இந்த மண்ணையா ரெண்டு லட்சம் சொன்னாங்க அப்போ. இது ஃபுல்லாக நம்மளுக்கு அப்போ வ வழி இல்லை.
ம். ம்.
அங்கே விற்றது அறுபதாயிரம் தான்.
அங்கே விற்றதெல்லாம் அறுபதுல அறுபதாயிரத்துக்கு அங்கே எல்லாத்தையும் விற்றுட்டு இங்கே
இப்போ எ
இங்கே வந்துட்டோம்.
வந்துட்டீங்களா? ம்.
இங்கே வந்து இந்த மண்ணை அதுக்கே அவர் எங்கள் இப்போ நாத்தனார் வீட்டுக்காரர் ஃபுல்லாக தான் விற்க போகிறான், ஃபுல்லாக விற்க போகிறான்னு. அதெல்லாம் கூடாது, என் தம்பிக்கு இதில் கொஞ்சம் மண் நீ விட்டு தான் ஆகணும்னு. முப்பது அடி முப்பது அடி இங்கே கொடுத்துட்டு நாற்பது அடியை வேற யாருக்காவது நீ விற்றுக்க, அவங்ககிட்ட காசு இருக்கிறது அவ்வளோதான் இருக்குது, அதனால் நீ அந்த காசுக்கு தகுந்த மாதிரி என் தம்பி கொடுத்து தான் ஆகணும்னு விடாப்புடியாக இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறமே தான் இந்த மண்ணை வாங்கினது.
ம்.
அறுபதாயிரம் அப்போ. முப்பது வருஷம் முப்பத்தி அஞ்சு வருஷம் இருக்கும். அதை மாதிரி இந்த ஊருக்கு வந்தோம். சின்ன சின்ன பிள்ளைங்களா எட்டுன்னு தான் இந்த ஊருக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆறு ரூபாய் சம்பளம் அவரு. அப்போல்லாம் ஆறு ரூபா தவிட்டு கடை கம்பெனியில்.
ம்.
அந்த ஆறு தாத்தாவுக்கு ஒரு நாளைக்கே ஆறு ரூபா.
தாத்தாக்கு. ஓகே, ஆறு ரூபா. ஆ, ஆறு ரூபா வச்சு எப்படி பண்ணுவீங்க?
அந்த ஆறு அந்த ஆறு ரூபாயை வச்சுக்கின்னு நாலு பிள்ளைங்கள வச்சுக்கின்னு நான் குடும்பம் பண்ணேன். அப்போ இந்த சின்ன ஓ கூரை வீடு மாதிரி ரெண்டு வீடு, அந்த வீட்டையும் வாடகைக்கு விட்டான்.
ம்.
வாடகைக்கு விட்டு அதில் வர வருமானம் அப்போல்லாம் என்ன அப்போல்லாம் என்ன இரநூத்தி முப்பது இரநூத்தி ஐம்பது இப்படி தான் வாடகை ரெண்டு வீட்டுக்கும்.
வாடகை எவ்ளோ?
அது ஒரு அறநூறுபா வரும்னு வச்சுக்கேன் ரெண்டு பேருக்கும் சேர்த்து. அந்த காசும் இவர் ஆறு ரூபா டெய்லி ஆறு ரூபா கொண்டாந்து கொடுப்பாங்க. ஆறு ரூபா. அப்போ மாதம் எவ்வளோ ஆச்சு? அறுமூணு பதினெட்டா, ஆயிரத்தி எண்ணூறுரூபா.
ஆ.
அந்த காசுலேயே நான் பிள்ளைங்க நாலு பிள்ளைங்கள வச்சுக்கின்னு நாங்கள் ச இது பண்ணேன். எந்த கடனும் எதுவும் வாங்காத கொள்ளாத அதை வச்சு சிக்கனமாக குடும்பம் பண்ணி அவங்கவுங்க பெரிய பிள்ளையா ஆனாங்க.
ம்.
அவங்கவுங்களுக்கு கல்யாணத்தை பண்ணோம். இவ்வளோ வேலையும் அந்த சம்பளத்துலேயே வச்சு இன்னமும் சிக்கனமாக தான் இருக்கிறான்.
இப்போவும் எந்த கடனும் வாங்கலை.
ம்.
ஆமாம், இப்பயும் அந்த கடனும் இந்த கடனும் வச்சுக்க மாட்டான்.
இப்போவும் எந்த கடனுமே இல்லை உங்களுக்கு.
இந்த கடனும் நான் வாங்கலை, இருக்கிறத வச்சு குடும்பத்தை பண்ணின்னு போகிறேன். எனக்கும் எழுபத்தி அஞ்சு வயசாயிடுச்சு.
இன்னமும் தாத்தா வேலைக்கு போறாரு.
ஆமாம், இன்னமும் எங்கள் வீட்டுக்காரரு வேலைக்கு போகிறாரு. நைட்டில் போவாங்க செக்யூரிட்டியாக வேலை செய்ய. அவங்க வ போயிட்டு வருவாங்க. அவங்களும் வேலை செய்துன்னு தான் கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கிறாரு. எனக்கு முட்டி வலி, பிபி இருக்குது.
ம்.
அதனால் வாங்குகிற சம்பளத்தை வாங்குற வாடகையை கூட நான் வாடகை கடை வாடகை கடை கட்டி விட்டோம். அந்த நேரம் எங்கள் அம்மா விட்டு சொத்தை விற்று கட்டி விட்டான். அந்த காசையும் வச்சுன்னு தான் இப்போ நான் குடும்பம் பண்ணின்னு வரேன். எனக்கே மாத்திரை செலவே ரெண்டாயிரம் ஆகுது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆகுது ஒரு மாதத்துக்கு. பிபி மாத்திரை அது தனியாக ரெண்டு பட்டை வாங்கணும், அதனால் ஐநூறுரூபா ஆகுது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மாத்திரைக்கே போயிடுது. இந்த கிராமத்தில் நான் நாலு பிள்ளைங்கள வச்சுக்கின்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கள் அம்மா கூட இல்லைன்னா என்னால் தாக்கு பிடிச்சிருக்க முடியாது. எங்கள் தம்பி வருஷத்துக்கு ஆலையில் இருந்தது, பாண்டிச்சேரி ஆலையில் இருந்தது. அந்த ஆலையில் வேலை செய்துன்னே எங்களுக்கும் நல்லா செய்யும். வருஷத்தில் என் பிள்ளைங்களுக்கு என் தம்பி எடுத்து கொடுத்த துணிமணி தான். வருஷத்தில் நாலு பிள்ளைங்களுக்கும் ரெண்டு ரெண்டு செட்டு கொடுக்கும். ஆலையில் வாங்கி தனியாக எங்கேயாவது போனால் வந்தால் போட்டுக்கிறதுக்கு அது ஒரு செட்டு, மூணு செட்டு எடுத்து கொடுக்கும். எனக்கும் ரெண்டு புடவை மூணு புடவை எடுத்து கொடுக்கும் வருஷத்தில். எங்கள் வீட்டுக்காரருக்கும் உள்ளே போடுற நிக்கர்லேருந்து பனியன்லேருந்து எல்லாம் அது அதுதான் எடுத்து கொடுக்கும். நாங்கள் அதனால தான் அந்த ஊரில் பேர் சொன்னோம். கொஞ்ச நாள் எடுத்து கொடுக்கும், எல்லாம் செய்வாங்க. அவங்களே இல்லைன்னா என் பிள்ளைங்கள வச்சுங்கன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பேன். என் தம்பி நல்லா செய்தது, அம்மாவும் நைனாவும் நல்லா செய்வாங்க எங்களுக்கு. என்னால் முடியலன்ட்டு எங்கள் அம்மா வீடு க கண்டமங்கலத்துக்கே வந்துட்டாங்க. வேலை ரிட்டையர்மெண்ட் ஆகி கண்டமங்கலம் வந்துட்டாங்க. வர பார்த்து என் தங்கச்சிக்கிட்ட ரெண்டு பசங்களை விட்டு வச்சுருந்தான். என்னால் நாலு பிள்ளைய வச்சுன்னு கஷ்டப்படுறேம்மா, நீ ரெண்டு பிள்ளைங்கள வச்சுக்கோன்னு ரெண்டு பேரும் வச்சு பார்த்துக்கோ. அதுதான் பார்த்துக்கிச்சு. அது வந்து நல்லா எந்த பொருள் ஒருத்தர் கொடுத்தாலும் அதை வச்சிருந்து எப்போ வருங்கன்ட்டு பசங்களுக்கு கொடுக்கும். நல்லா பாசமாக அதுவும் வளர்த்துது. அவங்களும் வளர்த்த அதுவும் வளர்த்து தான் விட்டுது என் பிள்ளைங்கள. என் தங்கச்சி மாதிரி எனக்கு செய்தவங்க யாரும் இல்லை. அந்த பசங்களை வச்சு நல்லா கவனித்து பார்த்துக்குச்சு. அதான் எங்கள் தங்கச்சியும் என் தம்பியும் இல்லைன்னா நான் என் பிள்ளைங்கள வளர்த்துருக்கவே மாட்டேன். துணிமணிக்கே ரொம்ப கஷ்டம். என் தம்பி எடுத்து கொடுத்ததுனால தான் என் பிள்ளைங்களுக்கு போட்டு போட்டுக்குவேன், நானும் கட்டிக்குவேன். எங்கேயாவது போனால் வந்தால் புடவை எடுத்து நல்ல புடவையாக கொடுக்கும். அவங்களே இல்லைன்னா எங்கள் பிள்ளைங்களுக்கு துணிமணிக்கே எங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். எங்கள் தம்பியும் என் தங்கச்சி பிள்ளைங்கள வளர்த்தது என் தம்பி எனக்கு செய்து நல்ல உதவி நான் கடைசி வரைக்கும் மறக்க மாட்டேன்.
உன் தங்கச்சின்னா மதியவா தானே?
ஆமாம்.
மதியவா எப்படி நீ இந்த வீடியோ பார்ப்ப, பார்த்துட்டு அழுதுறாத.
ஓகே காய்ஸ், இதுதான் இன்னைக்கு அவங்க சொன்ன கதை. நம்ம வந்து இன்னொரு கதையில் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.
எல்லோரும் தாத்தாவை கேட்டுகிட்டே இருந்தீங்க, அர்னால்டோட ஹஸ்பண்டை வந்து காட்டுங்க காட்டுங்கன்ட்டு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் காமிச்சிட்டோம். அதையே வந்து தனியாக ஒரு வீடியோவாக போட்டோம். அதில் நிறைய பேர் பார்க்கல போல். சரி, நான் இந்த வீடியோலையும் நான் காட்டுறேன், பா பாருங்கள். தாத்தா செம்மையாக தூங்கி நிற்கிறாரு. மதியம் டைமா சாப்பிட்டு நல்லா தூங்குறாரு போல். அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நம்ம அர்னால்டு எங்கள் அப்பா அவங்க சொன்ன கதையில் ஒரு விஷயம் நோட் பண்ணிங்களா? அவங்க வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் வந்து கடன் வந்து வாங்க வாங்கலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் இருக்கிறத வச்சு என்ன முடியுதோ அதை நான் பண்ணேன். எழுபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு, பதினஞ்சு வயசில் கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் இப்போ வரையும் நான் பெருசாக கடன்லாம் வாங்கினதில்ல. என்ன இருக்கோ அதை வச்சு நான் வந்து பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு டிவி வாங்குறதுலேருந்து எந்த ஒரு சின்ன பொருள் வாங்கினா கூட ஒரு இஎம்ஐயை போட்டு ஈஸியாக கடன் வாங்கிட்டு மாதம் மாதம் வாங்குகிற சேலரியை வந்து இஎம்ஐக்கு அது இதுன்னு கொடுத்துட்ருக்கோம். அவங்க அந்த காலத்தில் வந்து இப்போ வரையும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இன்னமும் எங்கள் தாத்தா வந்து வேலைக்கு போயிட்டு தான் இருக்கார். அவரால் முடியலன்னு சொல்லிட்டு உட்காரல, அவரும் வேலை ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கார். இவங்களும் வந்து அவங்க ஃபேமிலியை இப்போ வரையும் யாரோட ஹெல்ப்பும் பெருசாக எடுத்துக்காமல் அவங்க அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்மளும் இதை ஃபாலோ பண்ணுவோம். கடன்லாம் தேவையில்லாமல் வாங்க வேணாம். அவ்வளோதான். இந்த விலாகை இதோட முடிச்சுப்போம். நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஒரு ஸ்டோரியில் பார்ப்போம். பாய்.